இவங்களை தேடுறதுக்கு குதிரை மேல வராம நடந்து வந்தேனே, என்ன செருப்பால் அடிச்சுக்கணும். மலை மடு செடி கொடி ஒண்ணு விடாம காடெல்லாம் தேடிட்டேன். எப்பவோ ஏகாதசிக்கு போன குருநாதர் சுனந்த மார்த்தாண்ட இது வரைக்கும் போன இடம் தெரியலையே. மொத்தத்துல மூணு கஜ பஜ கஜா. இவங்களுக்கா ஓடி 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 என் உடம்பெல்லாம் கஜபஜா ஆகி போடுச்சே. அம்மாவுக்கு நான் என்ன சமாதானம் சொல்லுவேன்? குருதேவா, எங்க போயிட்டீங்க குருதேவா? சபா தெரிஞ்சு தெரிஞ்சு நானே தேஞ்சு போயிட்டேன். சிரிப்பா இருக்கா உனக்கு? கஜ கஜ கஜா பெண் குரலா இருக்கே. சீச்சி, வயசு கோளாறு. காட்டுல கரடி சிரிக்குமே தவிர இந்த இடத்துல கன்னி பெண் சிரிப்பாளா? கஜ கஜ கஜாவா இருக்கே. யார் சிரிக்கிறது? அடே, நான் தண்டங்கிறது கூட தெரிஞ்சிருக்கேன். யார் பெத்த பொண்ணும் எதுவானா எனக்கு என்ன? என்ன தேடி ஒண்ணு வருதுன்னா அதிர்ஷ்டம் தான். இதோ நீ கண்ணாமூச்சி விளையாடாம சீக்கிரமா மூஞ்சியை காட்டு. பொண்ணு வருதுன்னு நினைச்ச இந்த மண்டை வருது. செத்து போனதுக்கு அப்புறம் புருஷன் எதுக்கு புருஷன்? உன்னை கட்டிட்டு நான் என்ன செய்யறது? கஜா கஜா கஜா, இவங்களுக்காக தேடி வந்ததுல என் வாழ்க்கையை கஜா கஜா ஆடுமோ நம்ம. அம்மா அம்மாடி பிரியா, யாரது? நான் தான். என்ன கல்யாணமா? ஐயோ, மண்ட மண்ட மண்ட, நான் எங்க போறது? இந்த மண்டை என்ன விரட்டிட்டு வருது, அதோட கல்யாணங்குது. என்ன இது கஜ கஜ கஜா?
நான் மண்டை ஓடல பிரியா.
ஐயோ பிசாசு பிசாசு!
எங்க பிசாசு கூட்டத்துல நான் தான் ரதிதேவி. அழகு சரியான மன்மதன் நீதான்.
அம்மோ, கல்யாணம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், என்ன விட்டுருமா, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
கல்யாணம் செஞ்சுக்கலாமா?
இந்த காட்டுல என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ஜெய் பிரச்சண்ட பைரவி.
குருதேவா, நம்ம காட்டு குகை வீடா மாறிடுச்சே.
எங்க துணி கூட மாறி போச்சே.
குருதேவா, இந்த அம்மாவை எப்ப கல்யாணம் பண்ணிட்டீங்க?
அறிவு கெட்டவரே, தேவதாசியான இந்த பிரபாவதியின் மகள் கலாவதி மூலம் நமது லட்சியம் லட்சம் சம்பாதிக்கப்படும்.
அப்படியா குருதேவா?
இனிமேல் நீங்கள் இருவரும் இங்கேயே இருங்கள். கலாவதியோடு காதல் களியாட்டத்திற்கு வரும் காமுகர்களிடம் நூறு பொற்காசுகள் வாங்கிக் கொள்ளுங்கள். லட்சம் காசானவுடன் எனக்கு தெரிவியுங்கள்.
ஆகட்டும் குருதேவா.
காசை கொடுத்து இங்கே வந்தவன் காதல் நிலைகளை ஆரம்பிக்கும் முன் இதோ இந்த சுவடியை படியுங்கள், சுகமாக தூங்கி விடுவார்.
அப்படியே குருதேவா.
பிரபாவதி, இவன் பெயர் சந்தோஷம், இவன் பெயர் சந்தர்ப்பம். சந்தோஷத்தை சந்தர்ப்பத்தோடு வைத்துக் கொள்.
வச்சுக்கவா?
இருக்கிறாயா பிரபாவதி? உன் மகளை இந்த நாட்டுக்கே மகாராணியாக்குவேன். நான் போய் வருகிறேன். ஜெய் பிரச்சண்ட பைரவி.
சந்தோஷம்.
கூப்பிட்டீங்களா?
ஒண்ணுயா? ஓ, பேரு சந்தோஷம் இல்ல, சந்தர்ப்ப சாதகம்.
அம்மா, யாருமா இவங்க?
என் பேர் சந்தோஷம், என் பேர் சந்தர்ப்பம்.
ஆமாமா, இவங்க ரெண்டு பேரும் உனக்கு அண்ணன் உறவு.
அண்ணன் உறவா?
இவங்க ரெண்டு பேரும் இனிமே இங்கதான் இருப்பாங்க, சொன்ன வேலையெல்லாம் செய்வாங்க. ஐயோ ஐயோ, அவர் வந்துட்டாரே. அம்மா கலாவதி, சோபனாரிக்கு போம்மா, உள்ள போம்மா, போடி அம்மா. வாங்க வாங்க
கிழட்டு கிராக்கி வருது. ஆமாடோய்.
வாங்க வாங்க வாங்க.
பிரபா, நலம் தானா?
அப்படி பாக்காதுங்க. வாங்க வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க.
ஜமீன்தார் ஐயா, முதலில் நூறு பொற்காசுகள்.
உங்களுக்கு ஒரு வகையில மச்சான் உறவுங்க.
அவர் ஒத்துக்குவாரா?
மைத்துனர்களே, இப்படி வாருங்கள். நூறு பொற்காசுகள் என்ன, இதில் இருப்பதெல்லாம் உங்களுக்கு. என்ன பிரபா?
நீங்க வாங்க வாங்க.
பொற்காசுகள்.
அம்மா, ஐயோ, வெளியில வராதம்மா, உள்ள போமா.
உள்ள போய் நான் என்ன செய்யறது? அங்க பாரு, கும்பகர்ணனுக்கு தம்பியா கொரட்டை விட்டு தூங்குறாரு. சீச்சி,
ஏதோ பெரியவரு அசந்து போய் தூங்கிட்டாரு, நீ எழுப்பி விடு.
சீச்சி, நான் மாட்டேன், போகவே மாட்டேன்.
அம்மா அம்மா
அம்மா, மந்திரம் வேலை செய்யுது.
ஐயோ, அவ போயிட்டாளே.
அதுக்கு ஒரு மருந்து தூக்கம். ஓடுற மந்திரம். நமகேயம் காமம் கடாபட் கடாபட்.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. கூப்பிட்ட குரலுக்கு யாரோ வந்திருக்காங்க. ஆ, நீயே தானா?
பிரியா.
ஐயோ, பிசாசு பிசாசு பிசாசு.
ஐயோ.
அம்மா தாயே, பிரியா பிரியான்னு பிசாசம் பின்னால வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒரே கஜ கஜ கஜாவா பண்ணுது. எப்படியோ கோயிலுக்குள்ள பத்திரமா வந்துட்டேன். அந்த பிசாசு உள்ளே வந்துருமோ என்னமோ. இந்த கோதண்டத்தை காப்பாத்து தாயே, உன்னை கும்பிடுறேன், மரமா ஒளிச்சுக்கிறேன், தப்பா நினைக்காத தாயே.
அம்மா அன்னபூர்ணேஸ்வரி, பதவி வெறியினால் அந்த குணசீலனுடன் என் திருமணத்தை முடிக்க பார்க்கிறாளே அம்மா, அப்படி செய்வது எனக்கு இஷ்டமில்லை. அம்மா, உன் இஷ்டப்படி நான் எவனையும் மணந்து கொள்வேன், சந்தோஷமாகவும் வாழ்வேன். அதை விட்டு அந்த குணசீலனை மட்டும் நான் மணந்து கொள்ள மாட்டேன், மணந்து கொள்ள மாட்டேன்.
பக்த லலிதா, உன் மனதை அறிந்தோம்.
அன்னபூர்ணேஸ்வரி,
அழகுமிக்க ஆண்மையாளனை, அறிவுமிக்க நேர்மையாளனை உனக்கு புருஷனாக தருகிறேன்.
யார் அவர்? எங்கிருக்கிறார் தாயே?
இந்த ஊருக்கு வடக்கேயுள்ள ஒரு தோட்டத்தில் ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்திருப்பான். அவன் பெயர் கோதண்டம். அவன் இல்லை என்றால் நீ தண்டம்.
நிஜம்தானா தாயே?
அம்மன் குரல் நானே சொல்கிறேன், அப்படி கேட்கிறாயே.
ஐயோ, தப்பு தாயே, தப்புதான்.
இங்கிருந்து போய் அந்த கோதண்டத்தை சந்தித்து முகூர்த்தம் வைக்க சொல். போ.
ஆகட்டும் தாயே, உத்தரவு தாருங்கள்.
தாயே, நானும் நீ பெத்து போடுறதுல ஒண்ணு கொண்டாட்டிக்காகத்தான் நான் குரல பேசினேன், கோவிச்சு கூடாது. வரேன் தாயே. அன்னபூர்ணேஸ்வரி அன்னபூர்ணேஸ்வரி அன்னபூர்ணேஸ்வரி.
அவர் எங்க இருக்காரோ, எந்த மரத்து மேல இருக்காரோ? எங்க இருக்கீங்களா? வாங்க.
அப்படியா மாதா அன்னபூர்ணேஸ்வரி, காட்டிலே இருக்கும் ஒரு கட்டை விபச்சாரியான என்னை கல்யாணம் செய்து கொள் என்று சொல்வது நியாயமே இல்லை. சரி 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 சரி, இறைவனே கல்யாணம் செய்து கொண்டார் என்றால் நான் தட்டவே கூடாது. மாதா, நான் மட்டும் அந்த பொண்ணு நெருங்க மாட்டேன்.
வேணாம் வேணாம், நானே வந்துட்டேன்.
வந்துட்டியா? யார் நீ?
இப்ப உங்க காதல சொன்ன கடவுள் தான் எனக்கு கோவில்ல உங்களை பத்தி சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
வெக்கமா இருக்கு.
வெக்கம்தானே காதலுக்கு விரோதம், விவகாரம்.
மன்னிச்சிடுங்க, உங்களையே கல்யாணம் பண்ணிக்கன்னு.
கஜ கஜா, எனக்கு கூட அப்படித்தான் சொன்னாரு. பெண்ணே, அப்புறம் வேற எதுவும் சொல்லலையா?
சொல்லலையே, என்ன சொல்லுங்க?
ஒண்ணு இல்ல, எங்க குருபத்னி என்ன ஒரு வேலைக்கு அனுப்பினாங்க. அது எப்ப முடியுமோ தெரியாது. அது முடிஞ்ச அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு உங்ககிட்ட சொல்லலையா?
சொல்லவே இல்லையே.
தெய்வத்து கூட மறந்து போயிடுது.
தெய்வத்துக்கு எத்தனோ வேலை இருக்குமில்ல பாவம்.
ஆமாமா, நான் தான்
சுவாமி, உங்க வேலையை முடிச்சுக்கிட்டு வர்ற வரைக்கும் நான் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பேன். நான் உங்களை தான் பண்ணிக்குவேன்.
விட்டேன்னு சொல்லு.
விட்டேன், உங்க பல்லு மேல ஆனேன்.
லலிதா தேவி,
ஆமா, தேடுங்க தேடிக்கிட்டு வர்றாங்க. நான் வர்றேன்.
லலிதா, நம்ம திரும்ப விஷயம் என் வேலை முடியற வரைக்கும் ரகசியமா வச்சுக்க.
ஆகட்டுங்க.
தாடி பெரிய போச்சு.
உம் உம் கோதண்டம் கோதண்டம்.
லலிதா, நீயா?
நான் தான்.
நீயே எனக்கா வந்தியா?
எத்தனை நாளா உனக்காக எதிர்பார்க்கறது, அதனால நானே உன்னை தேடி வந்துட்டேன்.
ஏதோ வந்துட்டல, அதுவே போதும்.
வா உட்காரலாம்.
அந்த புறத்துல உள்ள நீ கேவல தரமேற உட்காருவதா? சச்ச. லலிதா, இங்க ஒரு கட்டில் மட்டும் இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஐயோ ஐயோ ஐயோ, உட்காரு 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 உட்காரு. லலிதா, நினைச்ச உடனே வந்துருச்சே, எப்படி வந்தது?
எப்படி வந்ததுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதான் அந்த கோதண்டத்துக்கிட்ட இருக்கிற அபூர்வ சக்தி. என்னை வேற எவரும் நினைச்சேன், நான் நினைச்சா அது வந்து நிற்கும்.
ஆ சரி, நான் கேக்குறதெல்லாம் வரவழைக்க முடியுமா?
வரவழைக்க முடிஞ்சதை எதையாவது கேளு.
எனக்கு எனக்கு நரமாமிசம் வேணும்.
நரமாமிசமா? எப்ப இருந்து இந்த பழக்கம்? பாயசம் வா, பாயசம் வா வா பாயசம்.
எங்க பாயசம் இன்னும் வரலையே?
பாயசம் வேணும்னா கண்டிப்பா வந்துரும். ஆனா வரத்துக்கு எத்தனையோ வழி இருக்கு. எந்த வழியில இருந்து வருதோ அப்புறமா சாப்பிடலாங்கன்னு.
அப்புறம் நான் எப்ப பிரியா?
நீ நிஜமாவே லலிதா தானே?
லலிதாதான்.
நீ வாழ்க.
வம்பரி கோதண்டம், இத வச்சுக்க.
பல்லு கட்டிக்கவா?
உனக்கு எது வேணுமோ அதை நினைச்சுக்கிட்டு பம்பரின்னு சொல்லி உடனே வந்துரும்.
அப்படியா? பாக் பகம்பரி, முதல்ல என் லலிதாவுக்காக பாயசம் கொண்டு வா.
பாயசம் பாயசம். லலிதா, நீ பல்ல குடுக்கறதாவது அது பாயசம் ஆறதாவது? அப்படி பாக்காத, எனக்கு சந்தேகமா இருக்கு. ஐயோ ஐயோ, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
பிரியா, எனக்கு மாலை சுட்டுவியா?
நானே பிசாசா உனக்கு மாலை போடுறதுக்கு? ஆள விடு.
இந்த தடவை மட்டும் நான் உன்னை விட மாட்டேன். ஐயா, அம்மா, இது எங்க ஐயா, இது எங்க அம்மா, இதுங்க தங்கச்சிங்க, இதுங்க தம்பிங்க.
ஐயோ ஐயோ, எல்லா லட்சணங்களும் ஒரே இடத்துல இருக்கே. இது யாரு கழுத்து போதும்? இவன் இவனுக்கு அண்ணனா? பார்த்தாலே பசி தீரும்.
நரனே, என் பெரிய பொண்ணு கண்ணால எப்ப வச்சுக்கலாம்?
மாமா, இப்போ பொண்ணு வேஷம் வந்துட்டு நிக்குது. அந்த லலிதா தேவிக்கு வாக்கு கொடுத்துட்டேன். இப்ப வாக்கு தவறி உன் பொண்ணுக்கு மாலை சுட்டி நாலஞ்சு பெத்துக்கிட்டு சுகமா இருக்கும்போது அந்த லலிதா வம்புக்கு வந்து நான் உன் பொண்ணு நானும் சுகமா இருக்க முடியுமா? என்ன சொல்ற?
ஆமா ஆமா, அந்த பொண்ணு இருக்கவே கூடாது.
அதுக்குதான் உடனே போய் பேச்ச மாத்தி புருஷனும் இல்ல பொண்டாட்டி நீயும் இல்லன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
நீ போனா வர மாட்ட பிரியா.
கண்டிப்பா வருவேன் கேட்டேன்.
மாப்பிளே, என் பொண்டாட்டி சொல்ல நான் தட்ட மாட்டேன், போயிட்டு வா போ.
இந்த சிங்கமத்தோட கூட்டிட்டு போனா அசிங்கமாயிடும் இல்ல? லட்சணமா ஒரு பொம்மையா செஞ்சு ஒரு பொட்டியில வச்சு என்கிட்ட கொடுத்துரு, நான் எடுத்துட்டு போறேன்.
மறுபடியும் எப்ப திரும்பி வருவ?
அந்த பொட்டியை என் கையில கொடுத்துட்டு நீங்க எல்லாம் அந்த மரத்தை சுத்திக்கிட்டே இருங்க. நீங்க களைச்சு போறதுக்கு முன்ன கண்டிப்பா வந்துருவேன்.
ஏ, என்ன இருந்தாலும் நரன் இல்லையா, பேசியே கொண்டுடுவீங்க. ஜெய் பஜரே பம்பா.
இதான பொட்டி இல்லையா?
இதுல உன் பொண்டாட்டிய பத்திரமா எடுத்துக்கிட்டு போய் பத்திரமா திரும்பி கொண்டு வா.
மாமா, நான் பத்திரமாவே எடுத்துட்டு போறேன். ஆமா, நீங்கெல்லாம் மரத்தை சுத்தி சுத்தி வர வேண்டாம், போய் சுத்துங்க, நான் புறப்படணும்.
வாங்க.
நீங்கள் ரசிக சக்கரவர்த்தியா?
சக்கரவர்த்தி என்ன? உன் போன்ற ரம்பைக்கு நான் இந்திரன், உன் போன்ற ரதிக்கு நான் மன்மதன். மன்மதன்.
அப்படியா? காக்க வைப்பதேன் பாருங்கள்.
ஏய் சந்தர்ப்பம், கட்டில ஏற போறான்டா.
ஏறட்டுண்டா.
ஏறிட்டான்டா.
அப்புறம் என்ன செய்யறான் பாரு.
பார்த்தா பைத்தியம் பிடிக்கும். குருதேவர் நம்ம சமைச்சிடுவாரு. எடுடா வந்தவாளைய.
மந்திரம் ஐயோ, மந்திரம் காணடா ஓங்கிட்டு இருக்கா பாருடா பாருடா.
எங்க போச்சு?
ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்? டேய், எங்க தேடி பாரு பாரு.
போதுமா? கலாவதி, நிலாமதி, என்மதி.
ஆஹா ஆஹா. பள்ளியறையில் வெட்கமும் பருவத்தில் கஞ்சத்தனமும் கூடாது கூடாது, வந்துவிடு.
சந்தோஷம்.
ஓலைச்சுவடி கிடைக்காம தேடிட்டு இருக்கேன், சந்தோஷங்கிறிய.
கிடைச்சிருச்சுடா மந்திரம் போல.
மந்திரத்தை படி படி.
நமகேயம் காமம் கடாபட்.
டேய் தூங்கிட்டான்டா.
ரசிக சக்கரவர்த்தி, இந்திரா, மன்மதா, சீச்சி, இந்த மனித ஜாதிக்கு தூக்கம்னு ஏன்பா வச்சே பிரம்மதேவா? என் கர்மம்.
டேய் கலாமாவுக்கு மந்திரத்தை படி.
நமகேயம் காமம் கடாபட்.
பபம் பம் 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 பபம் பம் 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 பபம் பம் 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 பபம் பம் பம். மந்திரம் வருகிறேன், மரியாதை கொடுக்க வேண்டாமா? அற்பர்களே,
தவறுதான் தவறுதான்.
நான் மணந்துள்ளவருக்கும் பத்தினி லலிதா தேவி எங்கே?
என்ன பேசுகிறாய்? உனக்காவது மனைவியாவது?
பபம் பம் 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 பபம் பம் பம். உடனே பிசாசை ஓட்டிவிட்டு அதன் லலிதா தேவி அழைத்துக் கொண்டு செல்ல வந்தேனடா. கடுமையான மந்திர உச்சாரணம். கஜ கஜ. யார் இந்த சிறுவன்?
என் தம்பி குணசீலன். நான் லலிதா தேவியின் தாய் ராஜேஸ்வரி.
முதலமைச்சர் சொன்னார், உங்கள் இருவருக்கும் ஒரே அத்தையாரே, எனது பிரம்மச்சரியத்துக்கு விடையுறுக்க போகிறேன்.
ஆமாம்.
இனி தனிமை பொறுக்க மாட்டோம். விரைவில் லலிதா தேவி வரச் சொல்லுங்கள்.
இங்கே வரவழைப்பதா? அது நடக்காது. அவள் அங்கே இருக்கிறாள், நீங்கள் போய் பாருங்கள், செய்யத்தக்கதை செய்யுங்கள்.
கஜ கஜா, அந்த வாய்ப்புக்காக தானே எதிர்பார்க்கிறேன். அர்ப்பனே, உன்னைத்தான். நீங்கள் இருவரும் இங்கே இருங்கள், என் கண்மணியுடன் இங்கே வருகிறேன். அழைத்து செல்டா உள்ளா.
ஆகட்டும். பபம் பம் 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 பபம் பம்
பபம் பம் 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 பபம் பம் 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 பபம் பம் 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 பபம் பம் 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 பபம் பம் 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 பபம் பம்.
அடிக்காதீங்க குரு, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அம்மா தாய், அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க, அம்மா தாய்,
லலிதா, நான் தான் ஓ கோதண்டம் தான்.
ஐயோ, உங்களை அடிச்சுட்டேன். வாங்க.
உட்காருங்க.
என்னால இனிமே தாங்கவே முடியல.
முன்னாடியே சொல்லக்கூடாதா?
சொல்ல விட்டா தானே. ஒரு தத்தம் காதலுக்கு உயிரே கொடுப்பான், பதவியே கொடுப்பான். நான் என் உடம்பே உடம்பே கொடுத்துருக்கேன்.
நல்லா அடிச்சுட்டேனா?
என்ன உதவ வச்ச?
எங்க அம்மா அந்த முரடன் குணசீலனுக்கு என்ன கல்யாணம் பண்ண போறாங்களாம். கோயில்ல அம்மன் கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிச்சே. அதுக்காகத்தான் நீ வர்ற வர கல்யாணம் நடக்காமல் இருக்க இதான் சரியான வழின்னு பைத்தியக்காரி மாதிரி வேஷம் போட்டு நடிச்சேன்.
லலிதா, இந்த கேடுகட்டவனை கல்யாணம் செய்து கொள்ளவா இப்படி எல்லாம் ஏமாற்றினாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார்.
பாக் பகம்பரி. பாக் பகம்பரி. தீர்க்காயுஷ்மான் பவா. கொடுவாளா எழுந்திரடா. ஐயோ பாக் பகம்பரி. கையை தூக்காதே, மந்திரம் வந்து போச்சு. பாக் பகம்பரி. நிக்காதே, சுத்து.
என்ன இந்த விளையாட்டு?
அத்தையாரே, அதிகம் மீறிட்டால் உங்கள் மேல் உள்ள உடைகளும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
எங்க ரெண்டு பேருக்கு எப்ப கல்யாணம்?
இன்றைக்கு.
சாந்தி முகூர்த்தம் ராத்திரிக்கா?
இன்று இரவில். இல்லை இல்லை, இப்பொழுது.
இப்பவா? சரி, வேண்டிய ஏற்பாடுகளை செய். போ போ, சீக்கிரம் போ.